அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்படி அமைய போகிறது? குறிப்பாக பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 14ஆம் தேதி வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தில் 9ஆம் இடத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தில் நுழைந்து அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ஏனென்றால் நீச்சம் பெற்றாலும் பெரிய அளவிலான மாற்றம் முற்பகுதியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் வலம் வர போகிறார். ஜென்ம ராசியில் சனி மற்றும் சூரியன் இணைந்து மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தை ராசியின் அதிபதியான புதனுடனும் இணைந்து வலு சேர்க்கின்றன. எனவே உறுதியாக இந்த மாசி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வகையில் பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ரிஷபராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் இதுவரை ரிஷபராசியில் வக்ரகதியில் வலம் வந்த குரு பகவான் முழுமையாக இந்த மாதத்திலிருந்து நேர்கதியில் வர ஆரம்பித்திருப்பது இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாக திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மட்டும்தான் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக சனி தனது நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையில இருந்த தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இறுதி மாதமாக வலம் வரக்கூடிய ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு புதிய வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் இறுதி தருவாயில் வலம் வருகின்றன. முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே இரு கிரகநிலைகளும் தங்களுடைய பலத்தை சமபலம் பொருந்திய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த தருணம் தடைதாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே முன்னேற்றத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் திரும்புகிறாருங்க. அதாவது பிப்ரவரி 21 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய மங்களகாரகன் பூமிக்காரகன் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக அதிரடியாக பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இதுவரை அவர் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பால். அதேபோன்று வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சனியுடன் இணைந்து இந்த மாசி மாதத்தின் முற்பகுதியை வலுப்படுத்துகிறார். பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெறுவதால் சற்று மந்தமான சூழல் ஏற்படலாம். ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மற்றபடி நீச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் அள்ளி கொடுப்பார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த போகிறார். எனவே கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உச்ச நிலையில் வலம் வருகிறார். உச்சம் பெற்று வலம் வருவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் வலம் வர போகிறார். ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்கும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த மாசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. குறிப்பாக ராசியின் அதிபதியான புதன், சூரியன் மற்றும் சனி போன்ற கிரகநிலைகளும் அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சந்திரனும் வலம் வரப்போகிறார். எனவே பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் சுகம் ஸ்தானம் பலமடைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி இந்த தருணத்தில் இனிமையாக சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருந்த நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. குடும்ப வருவாயை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது விருப்ப இடமாறுதல், சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மைகளை உறுதியாக நீங்கள் பெறக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகின்றன கிரகநிலைகள். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் தடை ஏற்பட்ட சூழ்நிலையில் தற்போது துரிதமாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளலாம். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசூர வளர்ச்சி உண்டு. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கடனுக்கு சரக்குகளை அனுப்பி சந்தித்த சூழலில், பிரச்சனைகளை சந்தித்த சூழலில் அவற்றில் நல்ல மாற்றம் கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரும்போது அவருடன் ராசியின் அதிபதியான புதன், ராகு போன்ற கிரகநிலைகள் இணைவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் கலைத்துறையில் உண்டு. புதிய வாய்ப்புகள், கணிசமாக வருவாயை உயர்த்துவதற்கான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் நஷ்டம் என்ற பேச்சுக்கு உறுதியாக இடமில்லை. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றங்களும் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன், விளைச்சலும் வருவாயும் அதிகரிக்கக்கூடிய தருணமாகவும் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும்.